panithuligal/அக்டோபர் 16 - 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மெய்யான மனம் திரும்புதல். தியான வசனம் சங்கீதம் 32:5. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். இன்றைய தியானத்தை எழுதியவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த அனுபவத்தை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். என்னுடைய இளம் பிரயாயத்தில் என் தாயார் ஒரு சுவரோவியத்தை எங்களுடைய அறையில சுவரில வரைந்திருந்தாங்க. அது நெடுநாட்களாய் அங்கே இருந்தது. அது தகர்க்கப்பட்ட ஒரு பழமையான கிரேக்க ஆலயம். அதன் ஓரத்துல வெள்ளை நிற தூண்கள் நிற்க நொறுக்கப்பட்ட நீரூற்று குழாய்கள், தகர்க்கப்பட்ட சிலைகள் அந்த ஓவியத்துல இடம்பெற்றிருந்தது. கிரேக்க கட்டட கலையின் பிரம்மாண்டத்தை நான் பார்த்து கொண்டிருந்த போது எது அந்த அழகான கோவிலை தகர்த்திருக்க வேண்டும் என்று யோசித்தேன். அந்த சிதைவுகளுக்குள்ள ஒரு காலத்துல ஓங்கி இருந்த அந்த நாகரிகத்தின் செழிப்பையும் பிரம்மாண்டத்தையும் ஆர்வமாய் படிக்க ஆரம்பித்தேன். இந்த தேசங்கள் எல்லாம் தேவனை நிராகரித்ததுதான் அதற்கான உண்மையான காரணம் என்று நாம் சுலபமாய் சொல்லிவிடலாம். இன்று நம்மை சுற்றி நாம் காணும் பாவமான விரும்பத்தகாத சீரழிவுகள் நம்மை தொந்தரவு செய்யலாம். ஆனாலும் நம் பார்வையில உள்நோக்கி செலுத்த வேண்டாமா? நம்முடைய இருதயத்துல உள்ளதை பொருட்படுத்தாமல் மற்றவர்களுடைய பாவ வழிகளை குற்றப்படுத்தும் நம்மை வேதம் மாயக்காரர்கள் என்று எச்சரிக்கிறது. சங்கீதம் 32 நம்முடைய பாவத்தை பார்த்து அறிக்கையிட சவால் விடுகிறது. நம்முடைய பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு அந்த குற்ற சாட்சியிலிருந்து விடுபட்டால் மெய்யான மனம் திரும்புதலின் மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க முடியும். தேவன் நமக்கு அளிக்கும் முழுமையான மன்னிப்பில் மகிழ்ந்திருப்பதோடு பாவத்தின் பிடியில சிக்கியிருக்கும் நபர்களுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுக்க முயற்சிக்கலாம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று 1 யோவான் 1:9 கூறுகிறது. நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது என்று யாக்கோபு 5:16 வாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பாவத்தை கண்டறியும் முதல் படி என்ன? தேவனிடத்தில் உங்கள் பாவத்தை அறிக்கையிடுவது ஏன் அவசியம்? நீதிமொழிகள் 28:13 சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. நாம் அறிக்கை செய்து விட்டுவிடுகிற பாவத்திற்கல்ல, அறிக்கை செய்தும் விட்டுவிடாதிருக்கிற பாவத்துக்காக உபவாசித்து செபிப்போம். தேவன் நம்மை மன்னித்து ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.